வந்ததுலேயே முதல் ஆள் நான் தான். ஒளிஞ்சு நான் அந்த பக்கம் உட்கார்ந்தேன். இப்போ கடைசியாக என்ன விட்டுருக்காங்க. இதுக்குதான் முதல்ல வரக்கூடாது. முதல்ல வந்தது கடைசியாக நான் இருக்கிறது எல்லாமே ஜேஎஸ்கே மேலே நான் வச்சிருக்க அன்பு, பாசம், நட்பு தான். அவர் படம் நான் நடிச்சிருக்கேன். நானு அவர் அவர் நானும் ஏதாவது வியாபாரமாக சம்மந்தப்பட்டிருக்குமா? எதுவும் இல்லை. என் குடும்ப நண்பர் ஜேஎஸ்கே அவர்கள் இருபத்தஞ்சு வருஷம் எனக்கு பழக்கம் நினைக்கிறேன். எந்த எங்கள் வீட்டு விசேஷம் வந்தாலும் அவர் வருவாரு, அவங்க வீட்டு விசேஷத்துக்கு நம்ம போவோம். அந்த மாதிரி அவங்க நட்பு. ஆனால் அழுத்தம் நட்பு. இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறாரு, போக முடியலன்னா சார் இதான் காரணம் நான் சொல்றது முடியாது, நீங்க என்ன பண்ணுறீங்க அந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருப்பீங்க, பரவாயில்ல விடுங்க, அவரே ஃபைனல் க்ளோஸ் பண்ணுறாரு. நிஜம் எது யதார்த்தம் எதுன்னு புரிஞ்ச ஒரு அற்புதமான மனுஷன். அப்படியே சினிமா இருந்தாரு, டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணாரு, நடிக்க ஆரம்பிச்சாரு. என்ன இது தப்பு பார்த்தா நல்லா நடிக்கிறாரு. அவரே இப்போ டைரக்ஷன். சினிமாவில் அவர் தொடாத இடமே கிடையாது. டிஸ்ட்ரிபியூஷன் வந்து எல்லாம் சினிமாவை அக்கு வேற ஆணி வேற தெரிஞ்சு வச்சுட்டு நீங்க சினிமாவை டைரக்ட் பண்ணி வந்து நடிச்சு வந்திருக்காரு. இவரு எந்த அளவுக்கு சினிமாவை கரைச்சி குடிச்சிருக்காருன்றதுக்கு இங்க பின்னாடி கட்ட விட்டே உதாரணம். ஏன்னா அவர் தான் ப்ரொடியூசரு, அவர் தான் டைரக்டரு, அவர் தான் கம்பெனி. அவர் போட்டோவை எவ்வளவு பொறுத்து வச்சிருக்கலாம், போட்டோவே காணும். இது இருந்து தெரிய அனுபவம். நம்ம போட்டோவை இப்பவே பெருசா வச்சா மற்றவங்களுக்கு சார் போட்டோ இப்படியே பெருசா வைக்கிறாரு, அப்புறம் பெருசு பண்ணிட்டாருன்னா நம்ம தூக்கிடுவாரு. இதெல்லாம் வரும். ஊருல மற்ற சைட்டா வரும். நம்ம இப்பதான் பெருசு வச்சோம், அடுத்து கட்ட விட்டு வச்சிருவோம். இப்படி நம்ம ஆசை வரும்னு அதுவே கிடையாது. தேசிய எங்க இருக்காரு தேடுறாங்களா கண் தேட தெரியல. முதல்ல விளம்பர பிரியர் இல்லைங்கிறத தெரியப்படுத்தல, அதே ஒரு ஆரோக்கியமான விஷயம். ஒரு எனக்கு நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்காரு, நிறைய விஷயம் கேட்டுக்குவாரு, இது எப்படி அப்படின்லாம். எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த குடும்பஸ்தான். எனக்கு அவர்கிட்ட பிடிச்சது அதான். அவரு நம்மளாம் மொபைல் போன்ல அந்த பாட்டு இந்த பாட்டு நமக்கு பிடிச்ச பாட்டு எதாவது வச்சுப்போம். அவர் ஃபோன் ஆன் பண்ணா அவர் பொண்ணு சின்ன வயசுல பாடின ஒரு அற்புதமான ஒரு ராகம் அதான் வச்சிருப்பாரு. எப்ப பார்த்தாலும் தான் பொண்ணு பாடின அந்த குரலை கேட்கணும்னு ஆசைப்படுற ஒரு அற்புதமான தகப்பன். அதான்.
இந்த படம் முதல்ல எனக்கு காமிச்சாரு, பார்த்தேன். ஆனாலும் ஒரு கருத்து, உங்க கருத்து நான் நான் ஊட்டி போய் சொல்றேன் பாருங்க. ஆனா யோசிச்ச பிறகு தெரியுது எவ்வளவு உஷாரான ஆளுன்னு. டைரக்ட் பண்ணும்போது இந்த படத்தை எவ்வளவு நேக்கா பண்ணணுமோ அவ்வளவு நேக்கா பண்ணிருக்காரு. இப்ப கேட்டேன், சார் இந்த கதையை நீங்க எல்லார்ட்டையும் சொன்னீங்களா, கூட ஆக்ட் பண்ண எல்லா ஆர்டிஸ்டும் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, நான் இப்படி நடிக்க மாட்டேன் அப்படி நடிக்க மாட்டேன். எல்லார்ட்டையும் நான் சொன்னேன், உங்க சீ உங்க கேரக்டர் என்ன மொத்தம் இதான். அதுதான் ஒரு நல்ல தெளிவான டைரக்டருடைய குணம். உங்களை வச்சு நான் இதான் எடுக்க போறேன்னு தெளிவா சொல்லணும். அங்க போய் ஸ்பாட்ல போயிட்டு நீங்க முந்தானை எடுத்துருங்க, கதை இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணா ஐயோ நான் திடீர்னு பாருங்க திடீர்னு சொன்னார்ல, அங்க போய் டார்ச்சர் பண்றது. இதெல்லாம் நம்ம சினிமாவில் பார்க்குறோம். கரெக்டான டைரக்டருங்க, நல்ல அனுபவமான டைரக்டருங்க முதல்ல சொல்லுவாங்க, இது கதையில தேவைப்படுதுன்னு உங்களுக்கு ஐடியா இருக்கா, விருப்பம் இருக்கா, இல்லைன்னா இந்த கதையை மாத்திடுறேன், ஒரு சீன் மாத்திடுறேன்ட்டு. அதனால தெல்ல தெளிவாக சொல்லியிருக்காரு. என்ன சொல்றேன்னா, எனக்கு எங்க இல்லைன்னா ஒரு படம் விஜயகாந்த் சார் ப்ரொடியூசரு, அவர் ஆக்ட் பண்ண படம். அதுக்கு முன்னாடி கதை வேற ஒன்று சொன்னாங்க, அப்போ வேற ப்ரொடக்ஷனு, அப்போ ஒரு சம்பளம் இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜயகாந்த் சார் பேசினாரு. பேசும்போது சம்பளம் நீங்க சொல்லுங்க சார், ஒரு சம்பளம் சொல்லிட்டாரு. ஓகே சார், ஓகே, ஏன் டக்குன்னு ஓகேன்றீங்க சார்? நீங்க போன்ல பேசுறீங்க, இதுதான் தமிழ்ன்றீங்க, உங்கள்கிட்ட போய் பேசுறது சார் அது தமிழ் சார், சந்தோஷமா சொல்றேன், இந்த சம்பளம் ஓகேட்டேன். அவர் ஹாப்பின்ட்டு வர மாட்டார். ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி போன், ஐயோ சொன்னா வேற ஏதோ குழப்பிட்டாங்க உங்களுக்கு, ஏதோ கை வைக்க போறாங்க அப்படின்னு பார்த்தா மறுபடியும் சாரே பேசுறாரு. சார் சொல்ல மாட்டேன், அந்த படத்துல அருமையாக இருக்குது, மலையாளத்துல இருக்காங்க. உங்களுக்கு பேண்ட்டை கழட்டுற ஒரு சீன் வருது, அது நீங்க சொன்னீங்களா? நீங்க மாற்றம் இல்லையா சார்? அன்றாயிரம் கழட்டினாலும் பரவாயில்ல, ஜனங்க சிரிக்கணும், அதான் முக்கியம். நமக்கு இதெல்லாம் கிடையாது சார். இல்லை சொன்னாலாம் கேட்டேன், அதுக்கு நம்ம ஓகே தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுக்கு சொல்றேன்னா, ஒரு கை தேர்ந்த சினிமா கலைஞர் அதான் கேட்பாங்க. ஒரு விவரமானவங்க அங்க போய் துணி விட்டாங்க கேட்பாங்க. அதனால இவர் எல்லா ஆர்டிஸ்ட் சொல்லி தான் எடுத்திருக்காரு. இந்த படத்தை பார்த்தோன்னா எனக்கு என் படம் ஞாபகம் வருது. நான் ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கேன், மகன் ஒரு படம் எடுத்தேன். அதுக்கு பிறகு இப்போ ஹெல்த்துள்ள ஒரு படம் எடுத்தேன். சார் அந்த படம் பார்த்தார், ஜேஎஸ்சி சாரம். அந்த படத்துல கதை எழுதிட்டு இந்த கதை எதுக்கு பண்ணுமா, அந்த கதை என்னன்னா அதான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்ல முடியாது, என் அசிஸ்டன்ட் கிட்ட சொல்ல முடியாது, என் பொண்டாட்டி கிட்ட சொல்ல முடியாது, என் பசங்க கிட்ட சொல்ல முடியாது. அப்புறம் ஆனா நல்ல கதை இது சொல்ல இந்த மனுஷனுக்கு புத்தி இப்படி போச்சு, ஐயா இவ்வளவு மட்டமான ஆளாகுது, இப்படி எல்லாம் நினைச்சிட்டாங்கன்னா என்ன ஆகுது, பயம். ஆனா நல்ல கதை யோசிச்சேன். ஒரு மாசம் வச்சுக்கிறேன் கதை எழுதிட்டேன், எடுக்கலாமா வேணாமா எடுக்கலாமா வேணாமான்னு. அப்புறம் ஒரு நாள் யோசிச்சேன், நமக்கும் இந்த சினிமா இவ்வளவு நாளா சோறு போடுது, இவ்வளவு யோசிச்ச பிறகும் இந்த தாட்டை சொல்லலாம் எப்படி? ஆனா படம் எடுத்துட்டா எல்லாரும் ஒத்துக்குவாங்க, கதை நல்லா இருக்கும். ஆனா எடுக்கிற வரைக்கும் உயிர் போகுது. அந்த படம் ஷூட்டிங் முடிச்சோடனே ஓம் தனியாக உட்காந்து அழுகுறேன். பத்து நிமிஷம் பேரும் தான் ஓம் உட்காந்து வீட்டில் எப்போ இந்த படம் எடுத்து முடிச்சுட்டாப்பா, இங்கிலீஷ் எடுத்தேன். நான் பாண்டியராஜன் இங்கிலீஷ் படம் எடுத்தேன், நான் இங்கிலீஷ்லையும் எடுத்திருக்கேன். எடுத்து அந்த படத்தை நமக்கும் ஆசை, நேஷனல் அவார்டு அனுப்புவோம், உடனே ஜனாதிபதி அவார்டு கொடுத்தாங்கன்னா ஒரு போட்டோ எடுத்து வீட்டில் மாட்டிக்குவோம், வரவங்கெல்லாம் பார்ப்பாங்கன்ட்டு. அது போனால் திரும்பி வந்துச்சு, நமக்கு வரல. ஆனால் சும்மா இல்லை, எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் அனுப்பிச்சேன். அப்போது சவுத் ஆப்பிரிக்காவில் ஒரு ஃபெஸ்டிவலுக்கு அது செலக்ட் ஆச்சு. அவன் சவுத் ஆப்பிரிக்காவில் நீ விருப்பம் வந்து வாங்க ஃபெஸ்டிவலுக்கு, ஏன் விடுவாங்கன்ட்டு நான் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் போயிட்டு வந்தேன் அந்த படத்தை. அப்போ அப்போ இந்த மாதிரி யூடியூப்ல அப்படி இல்லை, அப்போதான் ஆரம்பிக்கிறாங்க. அந்த படம் முடிச்சு ஒரு ரெண்டு வருஷம் கொடுத்து யூடியூப்ல போடலாமான்ட்டு ஒரு யூடியூப் கம்பெனியில் போட்டேன். அவங்க சிக்ஸ்டி ஃபார்ட்டி அக்ரிமெண்ட்டு, எனக்கு அறுபது பர்சன்ட் அவங்க நாற்பது பர்சன்ட். சும்மா போட்டு படத்தை கொடுத்தா ஒரு மாசத்துல எனக்கு அந்த கம்பெனி வந்து அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாங்க. அது பெருசு இல்லை. அந்த படத்தை இது வரைக்கும் ரெண்டு கோடி எண்பது லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. ஆனா இந்த படத்துல இருக்க மாதிரியே அந்த கதையை சொல்லும் போது எனக்கு அவ்வளவு டென்ஷன் இருந்தது. எடுத்த உடனே பார்த்தா ஆ என்ன காட்டியா எப்படி வந்துச்சு படமாக்கமா அழுகுறாங்க. புரியுது? அந்த ஃபீலிங் தான் ஜேஎஸ்கே சார் படமாக்கும் போது எனக்கு வந்தது. இந்த படத்துல இந்த ஃபீல்லாம் கொண்டு வந்து அவர் சொல்ற மெசேஜ் இல்ல, அற்புதமான மெடிசன். ஒரு சமுதாயத்துக்கு தேவையான ஆண் ஒரு ஆம்பளைங்களுக்கும் பொம்பளைங்களுக்கும் அவசியம் தெரிஞ்ச ஒரு விஷயம். இதை தேன் தடவி கொடுத்தாதான் போய் சேரும். அழகா இதை எங்கேயோ கொண்டு போறாரு. எப்படி எப்படின்னு பார்த்தா கடைசியில் கொண்டு போய் அற்புதம் முடிக்கிறாரு. எல்லாம் சொன்னாங்க தியேட்ரிக்கல்லி பயங்கர வசூல் ஆகுன்ட்டு. அது உதட்டாலும் இல்லை, உள்ளத்தால உணர்ந்து எல்லாரும் சொல்றாங்க. ஏன்னா அவர் தொட்டது எதுவுமே மிஸ் ஆனது இல்லை. இதை அவர் ஒன்றும் தப்பான பலனுக்கு அவர் போல, முதல்ல அந்த ஹைலைட்டை பிடிச்சாரு, கிளைமேக்ஸ் என்னன்னு பிடிச்சாரு. இதை நோக்கி தான் கதை போடணும்னு அதுக்கு இந்த படம் திகட்டாம போகணுன்றதுக்காக அங்கங்க தேன் தரணும் அழகாக கொண்டு போயிருக்காரு. இந்த மாதிரி ஆட்கள், இந்த மாதிரி துணிச்சல் எல்லாருக்கும் வரணும். அதாவது இங்க வர்றவங்க அத்தனை பேருங்க அஹ், நான் படம் பார்க்கல ஆனா பிடிச்சிருக்குன்றாங்க. கொஞ்சம் பார்க்கலையே ஒரு டெமிட் வருது. இந்த மாதிரி படங்கள் ஓட ஓட ஜேஎஸ்கே மாதிரி ஆயிரக்கணக்கான டேரக்டர் தமிழ் உருவாகிட்டே இருப்பாங்க. ஏன்னா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், ஜனங்களுக்கு தே தேவையான விஷயத்த மருந்து தெரிஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக ஓடும். அவருக்கு எல்லாத்துலேயும் அனுபவம், படத்தை எப்படி ரிலீஸ் பண்ணணும், எந்த நேரத்தில் ரிலீஸ் பண்ணணும், எல்லா அனுபவத்தையும் அனுபவ கொள்பவர்களும் மொத்தமாக போட்டு ரிலீஸ்.